தந்தை, மகன், பரிசுத்த ஆவியாரின் பெயரால் ஆமென். இயேசு கிறிஸ்துவே, என் இரட்சகரே, உலகத்தின் ஒளியே, நீர் என்னை மிகவும் நேசிக்கிறீர் என்று அறிவேன். உமது பரிசுத்த சிலுவையில் என் பாவங்களுக்காக உயிர் கொடுத்தீர். அந்த மகத்தான அன்பிற்கு என் இதயம் நிறைந்த நன்றியைச் செலுத்துகிறேன். நான் உம்மை மட்டுமே நம்பி வாழ விரும்புகிறேன். இயேசுவே, என் வாழ்வின் அனைத்து துயரங்களிலும் சோதனைகளிலும் நீர் என்னோடு இருந்தீர். என் பலவீனங்களில் நீர் என் பலம், என் இருளில் நீர் என் வெளிச்சம். என் பாவங்களை மன்னித்து என்னை உமது அன்பில் புதுப்பித்தருளும். என் இதயத்தை சுத்திகரித்து உமக்கு உகந்த வாழ்வு வாழ எனக்கு கிருபை அளியும். நல்ல இயேசுவே, என் குடும்பத்தையும் நண்பர்களையும் எல்லா மனிதர்களையும் ஆசீர்வதியும். நோயுற்றோருக்கு குணமளித்து துன்பப்படுவோருக்கு ஆறுதல் தந்து தவறு செய்தோரை மன்னித்தருளும். உலகில் அமைதியையும் நீதியையும் நிலைநாட்டும். உமது இரக்கம் அனைவர் மீதும் பொழியட்டும். அருமை இயேசுவே, என் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் உம்மை நேசித்து உம்மை பின்பற்றி உமக்காக வாழ என் உள்ளத்தில் ஆசை தாரும். என் வார்த்தைகளாலும் செயல்களாலும் உமது அன்பை மற்றவர்களுக்கு காட்ட வழி நடத்தும். என் வாழ்வின் இறுதி வரை உம்முடன் நடக்கவும் பரலோக இராஜ்யத்தில் என்றென்றும் உம்மோடு வாழவும் அருள் புரியும். எங்கள் வீடுகளில் உமது பரிசுத்த ஆசீர்வாதம் நிரந்தரமாக தங்கி நிலவட்டும். எங்கள் பணியிடங்களில் உமது தெய்வீக ஞானம் எங்களை வழிநடத்தி செழிப்படையச் செய்யட்டும். எங்கள் உறவுகளில் உமது பரிசுத்த அன்பு தெளிவாக பிரதிபலித்து பிரகாசிக்கட்டும். எங்கள் வாழ்க்கையின் சவால்களில் உமது சர்வ வல்லமையான பலம் வெளிப்படட்டும். எங்களைச் சுற்றியுள்ள அனைத்து தீமைகளிலிருந்தும் உமது பரிசுத்தம் எங்களை காத்து கொள்ளட்டும். மீட்பராகிய இயேசுவே, எங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்கி உமது வார்த்தையில் ஆழமாக வேரூன்றி வளரச் செய்து, ஜெபத்தில் இடைவிடாது ஆழ்ந்திருக்கச் செய்து, சேவையில் மகிழ்ச்சியுடன் உற்சாகமாக ஈடுபடச் செய்து, துன்பங்களில் அசைக்க முடியாத பொறுமையுடையவர்களாக்கி, சோதனைகளில் வெல்ல முடியாத வலிமையுடையவர்களாக்கி, வெற்றிகளில் தாழ்மையுடையவர்களாக்கி, தோல்விகளில் உறுதியான நம்பிக்கையுடையவர்களாக மாற்றியருளுவீராக. ஆமென். திரேருதய ஆண்டவருக்கு மிகவும் வல்லமை மிக்க ஜெபம்.
எல்லாம் வல்ல இறைவனே, நான் மிகுந்த விசுவாசத்துடன் உம்மிடம் கெஞ்சி கேட்கிறேன். எனக்கு இத்துன்பகரமான வேளையில் உமது வல்லமையான கரங்களால் ஆறுதல் அளித்தருளும். என்னிடம் பாராமுகமாய் இராதேயும் நல்ல இயேசுவே, உமது கதவுகளை எனக்கு திறந்துவிடும். உமது வல்லமையான கரங்கள்தாம் நான் விரும்பும் சக்தியை எனக்கு என்றும் அளிக்க வல்லன. என் ஆண்டவரே, இரந்து கேட்கும் பாவியான என் இதயத்தின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். உமது நித்திய வீட்டை நான் என்றும் அடைய எனக்கு என்றும் வழிகாட்டியருளும். ஆமென். இயேசுவே எனக்கு உதவியருளும். என் ஒவ்வொரு தேவைகளின் போதும் தாழ்மையுடனும் நம்பிக்கையுடனும் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியருளும். என் சந்தேகங்களில், கலக்கங்கள், சோதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். என் நம்பிக்கைகள், ஏமாற்றங்கள், துன்பங்கள், வேதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். மற்றவர் என்னை ஏமாற்றும் போது உம்மை மட்டும் நம்பியிருக்கும் எனக்கு இயேசுவே எனக்கு உதவியருளும். நீரே என் ஆண்டவர், மீட்பர் என நான் வரும்போது இயேசுவே எனக்கு உதவியருளும். என் வாழ்வில் எல்லா முயற்சிகளுமே தோல்விகளாக மாறும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் பொறுமையிழந்து என் சிலுவைகள் துன்பத்தின் மீது துன்பத்தை தரும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் தனிமையில் வருத்தத்திலும் வேதனையிலும் உழலும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். எப்போதும் எனது பலவீனங்கள் தோல்விகளின் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். இயேசுவின் கல்லறையில் கண்டெடுக்கப்பட்ட ஜெபம். ஆமிகவும் வந்திக்கத்தக்க கர்த்தாவும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பெரும் பாவத்திற்காகக் கொலைக்களத்தில் உண்மையாகவே இறந்தீர். கிறிஸ்து இரட்சகருடைய பரிசுத்த சிலுவையே எங்களுடைய நினைவுகளை கவனியும். ஆண்டவருடைய பரிசுத்த சிலுவையே, எந்த ஆயுதாபாயங்களுக்கும் எங்களைத் தப்புவியும். கர்த்தருடைய பரிசுத்த சிலுவையே, எங்களைச் சகல துன்பங்களினின்றும் காப்பாற்றும். இயேசு இரட்சகருடைய பரிசுத்த சிலுவையே, எங்கள் சத்துருக்களிடத்திலும் எங்களை பாதுகாத்தருளும். கர்த்தருடைய பரிசுத்த சிலுவையே, எங்கள் அபாய மரணத்தினின்றும் எங்களை காப்பாற்றி நித்திய ஜீவனை தந்தருளும். சிலுவையில் அறையுண்ட நசரேனாகிய இயேசுநாதரே, எப்போதும் எங்கள் மீது இரக்கம் வையும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துநாதருடைய மகிமையாலும் அவருடைய பாடுகளாலும் உயிர்த்தெழுதலினாலும் தெய்வத்தன்மைக்குரிய மோட்ச ஆரோகணத்தினாலும் எங்களை பரலோகத்தில் சேர்க்க அந்த நாளில் உண்மையாகவே மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தும் பெரிய வெள்ளிக்கிழமையில் கல்வாரி மலையின் மேல் சிலுவையில் அறையப்பட்டு உயிர்விட்டும் நிக்கோதேமு சூசை என்னும் பக்தர்களால் சிலுவையினின்று இறக்கி அடக்கஞ்செய்யப்பட்டீர். மெய்யாகவே நீர் பிறந்த பதின்மூன்றாம் நாள் மூன்று இராஜாக்களால் தூபம் பொன் வெள்ளைப்போளம் முதலிய காணிக்கை அளிக்கப்பட்டீர். மெய்யாகவே நீர் மோட்சத்திற்கு எழுந்தருளினீர். ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாதருடைய மகிமையானது எங்கள் சத்துருக்களுடைய வஞ்சனைகளில் இருந்து இப்போதும் எப்போதும் காப்பாற்றும். ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் மீது கிருபையாயிரும். அர்ச்சிஷ்ட மரியாயே, அர்ச்சிஷ்ட சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கர்த்தராகிய இயேசுவே, உம்முடைய பாடுகளின் வழியாக இந்த பாவ உலகத்தினின்றும் உம்முடைய ஆத்துமம் பிரிந்தது உண்மையே. அப்படியே நாங்களும் எங்கள் அவஸ்தை நேரத்தில் எங்கள் பாடுகளை யாதொரு பழியும் கூறாமல் பொறுமையோடு சகிக்க கிருபை கூர்ந்தருளும். உம் பாடுகளின் மூலமாக எங்களுக்கு நேரும் எல்லா இடையூறுகளிலும் இப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை தப்புவியும். ஆமென். நம்பிக்கை முயற்சி. எங்கள் சர்வேசுரா சுவாமி, தேவரீர் வார்த்தைப்பாடு கொடுத்தபடியினாலே இயேசுநாதர் சுவாமி பாடுபட்டுச் சிந்தின திரு இரத்த பலன்களை பார்த்து எங்கள் பாவங்களை எல்லாம் பொறுத்து எங்களுக்கு உம்முடைய வரப்பிரசாதங்களையும் மோட்ச பாக்கியத்தையும் தந்தருளுவீரென்று உறுதியாக நம்பியிருக்கிறோம். ஆமென். துன்ப வேளையில் செபம். என் ஒவ்வொரு தேவைகளின் போதும் தாழ்மையுடன் நம்பிக்கையுடன் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியருளும். என் சந்தேகங்களில், கலக்கங்களில், சோதனைகளில் நாங்கள் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியருளும். என் அவநம்பிக்கைகளில், ஏமாற்றங்களில், துன்பங்களில், வேதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். மற்றவர் என்னை ஏமாற்றும் போது உம்மை மட்டும் நம்பியிருக்க இயேசுவே எனக்கு உதவியருளும். நீரே என் ஆண்டவர், மீட்பர் என நான் உம்மிடம் வரும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். என் வாழ்வில் என் முயற்சிகள் எல்லாம் தோல்விகளாக மாறும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் பொறுமை இழந்து என் சிலுவைகள் துன்பத்துக்கு மேல் துன்பத்தை தரும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் தனிமையிலும் வருத்தத்திலும் வேதனைகளிலும் உழலும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். எனது பலவீனங்களின் போதும் தோல்விகளின் போதும் இயேசுவே எனக்கு உதவியருளும். இயேசுவின் திரு இருதயத்திற்கு குடும்பத்தை ஒப்புக்கொடுக்கும் ஜெபம்.
இயேசுவின் திரு இருதயமே, கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவரீர் செய்து வரும் சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மைத்தனத்தையும் நினைத்து நன்றியறிந்த பட்சத்தோடு உமது திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறோம். நேசமுள்ள இயேசுவே, எங்கள் குடும்பங்களிலுள்ள சகலரையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இப்போதும் எப்போதும் உம்முடைய திருஇருதய நிழலில் இளைப்பாறச் செய்தருளும். தவறி எங்களில் எவரேனும் உமது இருதயத்தை நோகச் செய்திருந்தால் அவர் குற்றத்திற்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம். உமது திருஇருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கிருபை செய்தருளும். இதுவுமின்றி உலகத்திலிருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் மன்றாடுகிறோம். பலவீனர்களுக்கு பலமும், விருந்தாப்பியர்களுக்கு ஊன்றுகோலும், விதவைகளுக்கு ஆதரவும், அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமுமாயிருக்க தயைபுரியும். ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டிலும் தேவரீர் தாமே விழித்து காத்திருப்பீராக. இயேசுவின் இரக்கமுள்ள திருஇருதயமே, சிறுபிள்ளைகளை எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே. இந்த விசாரணையிலுள்ள சகல பிள்ளைகளையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதியும். அவர்களுடைய இருதயத்தில் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளரச் செய்யும். ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்க மன்றாடுகிறோம். திவ்ய இயேசுவே, முறை முறையாய் உமது திருச்சிநேகத்தில் ஜீவித்து மரித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இளைப்பாற கிருபை புரிந்தருளும். ஆமென். இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.